Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் தேர்ட்டி ஒன்லேருந்து டிசம்பர் ஃபோருக்கான இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. என்னன்னு தெரியல. லாஸ்ட் வீக்கும் அப்படி தான் செவ்வாய்க்கிழமை தான் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. இன்றைக்கி அப்படி தான் செவ்வாய்க்கிழமை ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோமோவில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இன்னைக்கு ஆல்ரெடி எபிசோடில் பார்த்தது தான், ஆல்ரெடி ரிவ்யூவாகவும் நம்ம சேனலில் போட்டோம். ஸோ அது பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்னைக்கு வீடியோஸ் பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னைக்கு ப்ரோமோவில் காமிச்சது என்ன காமிச்சிருக்காங்க இந்த ப்ரோமோவில், இந்த வாரத்துக்கான ப்ரோமோவில் அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சலி வந்து நடந்த தப்பை வந்து எப்படியாவது வந்து யாருக்கும் தெரியாமல் கொண்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க அஞ்சலியும் அஜயும். ஆனால் வந்து வீட்டுக்கே தெரிஞ்சனால அது பிரச்சனையாகி பெரிய பிரச்சனையாக வந்து கிரியேட் ஆயிருச்சு, நியூஸ்ல எல்லாம் தெரிஞ்சு. ஸோ இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கே தெரிஞ்சனால வீட்டோட சப்போர்ட்லேயே வந்து அர்ஜுன், பார்வதி, கண்ணன்ட்டு எல்லாம் சேர்ந்து பார்வதியோட ஒரு ஐடியாவில் வந்து பார்வதி வந்து அந்த ஹோட்டல்லேயே போய் நான் ஸ்டே பண்ணுறேன், ஒரு மூணு நாள் ஸ்டே பண்ணி அவனை வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அதே மாதிரியே அவனும் வந்துட்டான். ஆனால் அவன் தான் அந்த கிரிமினல் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது பார்வதிக்கு. ஸோ அவள் வந்து அந்த ஹோட்டல்லேயே ஆர்டர் பண்ணி சாண்ட்விச் ஒன்று சாப்பிட்றா. ஏன் சாப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தது இன்னைக்கு எபிசோட் பார்க்கறதுக்கு. ஏன்னா வந்து அதே மாதிரி தான் ஜூஸில் கலந்து அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரியே இப்போ வந்து சாண்ட்விச்சில் கலந்து வந்து மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு இருக்கா. அதை சாப்பிட்டோடனே வந்து அவன் மயக்கம் போட்டு விழுந்துருவாளான்னா வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க அந்த ப்ரோமோல. ஸோ இந்த ப்ரோமோ படி வந்து அவன் மயக்கம் போட்டு விழுவல, அவன் உள்ளே வந்துடுறான், ரெண்டு பேரும் வந்து சண்டை கட்டிக்கிறாங்க அப்படின்னு மாதிரி தெரியுது. இந்த இடத்துல வந்து அர்ஜுன், அஜய், கண்ணன் இவங்கெல்லாம் வந்து அவனை கையும் களவுமா பிடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது இந்த ப்ரோமோ படி வந்து இந்த வார வீக் எபிசோடே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.